இன்றைக்கு நம்முடைய டி நகர் மண்டலம் பத்தில் அமைந்துள்ள இந்த மல்டி லெவல் கார் பார்க்கிங் குறித்து சில பத்திரிகை நிருபர்களிடத்திலிருந்து வந்த செய்தி அடிப்படையில் இன்றைக்கு காலையில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்கள் என்னை அழைத்து நேரடியாக சென்று இதை பார்த்து ஆய்வு செய்து இதுக்கான மேம்பாட்டு பணிகளை பார்வையிட்டு அதற்கான அறிவுரைகளை வழங்கும்படி அறிவுறுத்தியிருந்தார். அது அடிப்படையில் இன்றைக்கு காலையில் நம்ம துணை ஆணையர் பணிகள் துணை ஆணையர் மதிப்புக்குரிய திரு சிவகிருஷ்ணமூர்த்தி அவர்களும் மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் மாமன்ற உறுப்பினர் ஏழுமலை அவர்களுடன் உடன் வந்து ஆய்வு செய்தோம். மிக அருமையான இன்னைக்கு சென்னையில் அதுவும் இந்த பாண்டி பஜார் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க வேண்டி இங்கே அழகான இந்த மாநகராட்சியின் மூலம் இந்த மல்டி லெவல் கார் பார்க்கிங் உருவாக்கப்பட்டது. இந்த மல்டி லெவல் கார் பார்க்கிங்கில் வந்து ஐநூற்றி பன்னெண்டு டூ வீலர் பார்க்கிங்கிலும் இரநூத்தி பதிமூணு நான்கு சக்கர கார் பார்க்கிங் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தனியங்கி லிஃப்ட் மூலியமாக அந்த அதனுடைய இடத்திலே போய் நிற்கிற அளவுக்கு ஒரு சிறந்த சிறந்த ஒரு தொழில்நுட்பத்துடன் இந்த கார் பார்க்கிங் வசதி ஏற்படுத்தப்பட்டது. பொதுமக்கள் சரியாக இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மாநகராட்சியினுடைய வேண்டுகோள். இவ்வளோ பெரிய மல்டி லெவல் பார்க் பார்க்கிங் எப்படி அமைந்துள்ளது இன்றைக்கு ஊடக நண்பர்களே நேரடியாக பார்த்தார்கள். இப்பொழுது கூட வட்டார துணை ஆணையர்களிடத்திலிருந்து நம்ம மண்டல குழு தலைவரும் நானும் அவருக்கு சொல்லியிருக்கின்றோம், இது இன்னும் மேம்படுத்த வேண்டி இன்னும் அதை வந்து எல்லா விளக்குகளும் எரிகிற அளவுக்கு எல்லா பணிகளும் அதை வந்து சுத்தப்படுத்தி இதை வந்து நம்ம மாநகராட்சியினுடைய தளத்திலே வந்து இதை வந்து பொதுமக்கள் ஒரு வேண்டுகோளாக நீங்கள் ஐநூற்றி பன்னெண்டு டூ வீலர் இருசக்கர வாகன ப வசதியும் இரநூத்தி பதிமூணு கார் பார்க்கிங் வசதியும் கொண்ட இந்த மல்டி லெவல் பார்க்கிங் வசதியை பொதுமக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த இந்த நேரத்தில் நான் வேண்டுகோளாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போதான் நான் நம்முடைய வட்டார அது நம்ம துணை ஆணையர் அவர்கள் வந்து எனக்கு சொல்லியிருந்தார், இது சம்பந்தமான ஒரு வழக்கு ஒன்று ஆர்பிடேஷன் வந்து முடியும் தருவாயில் இருக்கிறதால் இதுவே நாங்கள் வந்து இப்போ வந்து தனியார் இடத்தில் இதை ஒப்பந்தம் மூலமாக கொடுத்து தனியார் பங்களிப்போடு இதை வந்து பொதுமக்களுடைய ஒரு விழிப்புணர்வு இதில் பார்க்கிங் வசதி இந்த பாண்டி பஜார் இந்த சுற்றி இருக்கிற பகுதியில் டூ வீலர்லையும் கார் பார்க்கிங் வசதி தெருவுகளிலே நிறு நிறுத்திவிட்டு சென்று விடுகிறார்கள். இது பொதுமக்களுக்கு இன்னும் இடையூறாக இருக்கின்றது என்று தொடர்ந்து புகார்கள் வருகின்றது. அதை குறைக்கும் விதத்தில் அவர்களை பொதுமக்களே பங்களிப்பு அதிகப்படுத்த வேண்டும் வந்து இந்த பார்க்கிங்கை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணுன்றது ஒரு ஒரு அவேர்னஸ் கொண்டாடணும்னு சொல்லி நம்மளும் சொல்லியிருக்கின்றோம். அதுக்காக இது பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிலும் கூட குறிப்பாக சென்னை மாநகரம் முழுவதும் கடந்த ஆட்சி காலத்தில் நம்ம பார்க்கிங் வசதி ஒரு தனியார்கிட்ட ஒப்பந்தம் விட்டிருந்தாங்க. அந்த ஒப்பந்தம் முடிந்து அந்த ஒப்பந்தத்தை எடுத்தவர்கள் வழக்கு நீதிமன்றத்தில் சென்று விட்டபடியால் அது வந்து நீதிமன்றத்தின் இறுதி கட்டத்தில் இருக்கின்ற அதை கூட அது நீதிமன்றத்தில் உத்தரவை விரைவில் பெற்று வட்டார அளவில் ஒரு ரீஜனல் வைஸ் இப்போ புதியதாக ஒப்பந்தங்கள் கோர இருக்கின்றோம். அது சென்னையில் உள்ள எல்லா இடங்களிலும் வந்து போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் பார்க்கிங்கை வந்து ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றதுக்காக தனி கவனத்துடன் நம்முடைய மாநகராட்சி ஆணையர் அவர் கூட அதில் கூடுதல் கவனத்தை செலுத்தி இருக்காரு. அது அதுக்காக தான் இன்றைக்கு நம்முடைய துணை ஆணையர் கூட இங்கே நேரடியாக வருகை தந்திருக்கின்றார். விரைவில் சென்னை மாநகரம் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் பொதுமக்களும் வந்து அவர்களை சாலையை கடக்கிறதுக்கு அந்த பாத நடைபாதையை வந்து நடப்பதற்கு ஏதுவாக பார்க்கிங்கை ஒழுங்குபட ஒழுங்குபடுத்துகிற திட்டம் விரைவில் செயல்படுத்த இருக்கின்றோம்.
சார், இப்போ இது நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு சக்சஸ் ஆகல, அதுக்கு என்ன காரணம்? பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லையா? இதுல சர்வீஸ் சரியா கொடுக்கலையா பொதுமக்களுக்கு?
இல்லை, சர்வீஸ் சரியா இருக்குது, பொதுமக்கள் அதிகமாக இல்லை இல்லை இது வந்து அதுக்கு தான் இப்போ பார்த்தோம்.
சரியா இல்ல, லிஃப்ட் ஒர்க் ஆகலைங்கிறாங்க, கிளாஸ் உடஞ்சிருக்குது.
இதை பார்த்துட்டு இது வந்து அதாவது மாதத்திற்கு இருமுறை, இப்போ பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை வந்து செயற்பொறியாளர் வந்து நேரடியாக இதை பார்வையிட்டு இதில் எது எது அதாவது ரிப்பேர் பணிகள், மெயின்டெனன்ஸ் ஒர்க் எது எது இருக்கோ உடனடியாக அதை பண்ணணும்னு இப்போ அறிவுறுத்தி இருக்கின்றோம். அந்த சிறப்பு ப்ராஜெக்ட், சிறப்பு திட்டத்தின் மூலம் இதை உருவாக்கப்பட்டது. அந்த சிறப்பு திட்டத்தின் செயற்பொறியாளருக்கு நம்ம சொல்லியிருக்கோம், வாரம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு நேரடியாக வந்து விசிட் செய்து இது நீங்கள் வந்து இதை வந்து பராம மராமத்து பணிகளை வந்து செய்யணும், பராமரிப்பு பணிகளை செய்யணும்னு அறிவுறுத்தி இருக்கின்றோம். பொதுமக்கள் கிட்ட தான் இதுக்கு விழிப்புணர்வு வேணும். பொதுமக்கள் தான் அதிகமாக அதை வந்து பயன்படுத்தும், அவர்களுக்காக தான் இதை உருவாக்கப்பட்டது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க, நேரடியாக பார்த்தீங்க, ஐநூற்றி பன்னெண்டு டூ வீலர் பார்க்கிங் வசதி இருக்குது. நீங்கள் பார்க்கிங்கில் வந்து அஞ்சாறு டூ வீலர் தான் இருக்குது, பார்க்கிங் இருக்குது. கார் வந்து இன்னும் கார் பார்க்கிங் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஒரு பொதுமக்கள் இவ்வளோ பெரிய மல்டி லெவல் கார் பார்க்கிங் இருக்கும்போது பாண்டி பஜார் இந்த வணிக வளாகம் நிறைந்த பகுதி இது, அழகாக அவங்க வந்து இங்கே வந்து பார்க்கிங் வந்து பயன்படுத்திட்டு போ போகலாம். அது கூட பார்க்கிங் கட்டணத்தில் நம்ம வந்து எவ்வளோ இருக்குது அதை குறைக்க சொல்லிடலாம். நம்ம வந்து நம்ம இப்போ வந்து அதை தான் நம்ம துணை ஆணையர் அவர்கள் சொல்லியிருக்காரு. எந்த அது அதாவது பொதுமக்களும் நம்ம வேகமாக அதை பயன்படுத்துறதுக்கு பார்க்கிங் வசதி கட்டணம் எதாவது இருக்கா அதை நம்ம ஒரு ஆய்வுபடுத்தி மார்க்கெட்டிங் சென்சஸ் கணக்கெடுத்து அதை கூட குறைக்கலான்ற மாதிரி நம்ம பேசியிருக்கோம்.
இது சென்னை மாநகராட்சியில நிறைய இடங்கள் இருக்கக்கூடிய வாகன நிறுத்தம் தனியார் இருக்கிறதுனால அடாவடியா வசூல் பண்றாங்க, பொதுமக்கள்கிட்ட
சென்னையில நிறைய இடங்கள்ல
இல்லை இல்லை இப்போ வந்து அதுதான்
வாக்குவாதம் பண்றாங்க, கால அவகாசம் முடிஞ்சு பண்றாங்க. அதனால முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு கொடுக்கலாம் அந்த வாகன நிறுத்தம் ஒட்டுமொத்தமா முன்னாள் ராணுவ வீரர்னா கொஞ்சம் நேர்மையா பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க.
அதை தான் இப்போ வந்து முன்னாள் இராணுவ வீரர் தான் இப்போ தற்காலிகமாக முன்னாள் இராணுவத்தர் தான் வசூல் பண்ணுறாங்க.
எக்ஸ் சர்வீஸ்.
இப்போ எக்ஸர்வீஸ்மென் தான் வசூல் பண்ணுறாங்க. ஏற்கனவே அந்த நிறுவனம் வந்து அந்த ஒப்பந்த காலம் முடிந்தத பிறகு நம்ம த வந்து அவங்க வந்து எக்ஸ்டென்ஷன் கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து கொரோனா காலத்தில் வந்து அதை நாங்கள் வந்து அந்த டைம் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும். ஏற்கனவே எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தோம். இருந்தாலும் அந்த கால அவகாசம் பத்தாதுன்ட்டு அவங்க நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இறுதி தர தரத்தில் இருக்குது. அது முடிந்தவுடன் வட்டார அளவில் இது ஏன்னா மாநகராட்சிக்கு எங்களுக்கு ரெவன்யூ வேணும். மாநகராட்சி பல அடிப்படை பணிகளை செய்யுது. இப்போ நீங்கள் போனீங்கன்னா இந்த வருஷம் நம்ம நடைபாதைகளை மேம்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம், விளையாட்டு திடல்களை மேம்படுத்தணும்னு இருக்கோம், பார்க்கு பூங்காக்களை மேம்படுத்தணும்னு இருக்கோம், புதிய சாலைகள். இன்னைக்கு நம்ம மா நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் மாநில நம்ம மாநகராட்சிக்கு இருநூறு கோடி ரூபாய்களை நிதி ஒதுக்கியிருக்காங்க. மாநகராட்சியுடைய பணமும் அரசின் பணமும் சேர்த்து இப்போ எழுநூறு கோடி ரூபாய் திட்டத்தில் இன்னும் ஐயாயிரத்தி சில்லற புதிய சாலைகள் போட இருக்கின்றோம். மாநகராட்சியுடைய பணிக்குன்னு எங்களுக்கு நிதி தேவை இருக்கின்றனால அது எப்படியெல்லாம் நிதிகள் ஆதாரத்தை பெருக்கிறதுன்னு இப்போ நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். உதாரணமாக விளம்பர பலகைகளுக்கு அவர் சொன்னார், நம்முடைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா நிருபர் கிறிஸ்டோபர் அவர் சொன்ன விளம்பர பலகைகளை மேம்படுத்துறதுக்கு விளம்பர பலகை மூலியம் எங்களுக்கு ரெவன்யூ வரணும். அதையும் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் பொதுமக்களுடைய பாதுகாப்பு அம்சத்தை கருத்தில் கொண்டு தான் நாங்கள் அதையும் நாங்கள் வந்து கவனத்தில் கொண்டு தான் செய்கிறோம். நாங்கள்
சென்னையில நிறைய இடங்கள் குறிப்பா வந்து பிராட்வேல சரி, அதே மாதிரி வளசரவாக்கம் நிறைய மெயினான இடங்கள்ல வந்து பார்க்கிங் வசதி இல்லாதனால
இல்லை, இப்போ நாங்கள் மல்டி லெவல் கார் பார்க்கிங் வந்து பிராட்வே உயர்நீதிமன்றம் அருகிலும், மெரினா கடற்கரை வரையிலும், பெசன்ட் நகரில், அண்ணா நகரில் இது போன்ற வருது மல்டி லெவல் கார் பார்க்கிங்கை வந்து நம்ம வந்து கொண்டு வரலான்றது ஒரு திட்டம் வந்து மாநகராட்சியில் கருத்து இதில் இருக்குது மாநகராட்சி.
வேற ஏதாவது கொண்டு வர.